குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. 2025 மகர ராசிக்கு குடும்ப அமைப்புகள் எப்படி இருக்க போகுது, அதே நேரத்தில் கணவன் மனைவி உறவு எப்படி இருக்க போகுது, காதல் விஷயங்கள் எப்படி இருக்க போகுது, காதல் கைகூடுமா, திருமணம் வரையும் போகுமா, இல்லை பிரிவினையை சந்திக்குமா, இப்படிங்கிற எல்லா விதமான விஷயங்களையும் தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மூணே மூணு டாபிக் தான் கிளியராக அதை பற்றி பார்க்க போகிறோம். பாருங்கள், இதை எப்படி சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, இந்த 2025 வருட கிரகங்களினுடைய பயிற்சிகளை மையப்படுத்தி தான் சொல்ல போகிறோம். அப்படி என்ன சார் வருட கிரகங்கள் பயிற்சி ஆகுது? முதல்ல வருட கிரகங்கள்லாம் என்ன அப்படின்னு பார்த்துட்டா, வருட கிரகங்கள் ஒன்றும் இல்லைங்க, குரு சனி ராகு கேது தான் வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது இந்த வருடத்தில் இருக்குது. 4 கிரகமே பெயர்ச்சி ஆகுது. அப்படி மார்ச் மாதம் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. ஏழரை சனியினுடைய பாதிப்பு முழுமையாக நீங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தாச்சு. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா, ராகு உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துலேருந்து 2ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது. 2ஆம் இடத்திற்கு பயிற்சி ஆகுது. கேது பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகுறாங்க. இது வந்து மே மாதம் நடக்குது. கூடவே இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இதுவும் மே மாதம் நடக்குது. ஸோ இந்த வருட கிரகங்களுடைய பயிற்சியை மையமாக வச்சுட்டு தான் இந்த வருடம் உங்களுக்கு குடும்ப அமைப்புகள் எப்படி இருக்க போகுது, கணவன் மனைவி உறவு எப்படி இருக்க போகுது, அதே நேரத்தில் காதல் அமைப்புகள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல குடும்பம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்த்துடலாம். ஆல்ரெடி மகர ராசிக்கு இந்த 2ஆம் இடத்துல சனி எப்போ வந்தாரோ, கடந்த 2.5 வருஷமாக இந்த குடும்ப அமைப்புகளில் நிறைய பிரச்சனைகள். நம்ம ஒரு விஷயத்தை விருப்பப்படுவோம், அதுக்கு ஆப்போசிட்டாக நம்மளுடைய கணவரோ மனைவியோ அல்லது கூட பிறந்தவர்களோ அம்மாவோ அப்பாவோ அப்படியே செய்வாங்க. சில நேரங்களில் குடும்பத்தை அமைச்சிக்கக்கூடிய விஷயங்களில் நம்மளையும் மீறி நம்மளுக்கு பிடிக்காத விஷயங்களை நம்மளே செய்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி பல சம்பவங்கள் நடந்திருக்கும். அதே போல் குடும்ப விருத்தியும் ஆயிருக்கும். வருமானத்தில் ஒரு சீரான முன்னேற்றம், காசு பணம்னா என்ன, சம்பாத்தியம்னா என்ன அப்படிங்கிறதும், குடும்பம் எவ்வளவு முக்கியம், குடும்ப உறவுகள் எவ்வளவு முக்கியம், குடும்ப உறவுகளுக்காக எவ்வளவு சாக்ரிஃபைஸ் நம்மளால் பண்ணால் நல்லதா கெட்டதா, யார் யார் உண்மையான குடும்ப உறவுகளாக இருக்காங்க, நம்மளுக்கு நல்லது நினைக்கக்கூடிய உறவுகள் யார் அப்படிங்கிறத நிறைய கற்றுக்கிருப்பீங்க. மார்ச் மாதம் வரைக்கும் அதே சூழலில் தான் உங்களுக்கு இருக்குது. புரியுறதுங்களா? மார்ச் மாதம் வரைக்கும் அதே சூழ்நிலை தான் இருக்குது. ஏன் மார்ச்சில் தான் சனி பெயர்ச்சி ஆகிறாங்க. ஸோ அது வரைக்கும் அந்த சூழ்நிலைகள் இருக்குது. குடும்பத்துக்குள்ள நிறைய கருத்து வேறுபாடுகள்.
நம்மளை நல்லவன் போலவே நம்மகிட்ட காட்டிக்கிட்டு அவங்களுடைய ஒரு தேவை வரும்போது நம்மளை அப்படியே ஒரு தூசி தட்டி விடுற மாதிரி தட்டி விட்டு போகிற மாதிரியான ஒரு உறவுகளெல்லாம் கடந்து வந்திருப்பீங்க அப்படிங்கிறது தான் சொல்லணும் மகரம். சில நேரங்களில் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடச்சிருக்கும், திருமணமாகாதவங்களுக்கு திருமணம் ஆகிருக்கும், குடும்பத்துக்குள்ளே ஒரு புது நபரனுடைய வருகை ஏற்பட்டிருக்கும், குடும்ப விருத்தியாக இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடந்திருக்கும். மார்ச் மாதம் வரைக்கும் அதே சூழ்நிலைகள் இருக்குது. இப்போ மார்ச் மாதம் அந்த சனி பகவான் பெயர்ச்சியாகி மூன்றாம் இடத்துக்கு போகிறாரு. இப்போ இரண்டாம் அதிபதியான சனி மூன்றாம் இடத்துக்கு போகிறது அப்படிங்கிறது நல்ல விஷயம்தான். இந்த சனி பெயர்ச்சினால குடும்பத்தில் இருந்து வந்த சண்டைகள், சச்சரவுகள், பிரச்சனைகள் தீருமே தவிர மீண்டும் அதிகரிக்காது, அது கேரண்டியாக சொல்லலாம். ஆனால் பாருங்க, சனி மார்ச் மாதம் பயிற்சி ஆகிறாரு. மே மாதம் ராகு பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு வந்தாச்சு, குடும்பஸ்தானத்துக்கு ராகு வந்தாச்சு. இப்போ சனி விட்டுட்டு போன சில விஷயங்களை, மிச்சங்களை இந்த ராகு செய்ய காத்துட்டு இருக்கார். பிரச்சனை இதோட முடிஞ்சுது அப்படின்னு நினச்சோம்னா அங்கே தான் நம்ம மிஸ் பண்ணுறோம். ராகு அடுத்து வர்றாரு. இப்போ இன்பிட்வீன் கேப் சனி பெயர்ச்சி, மேலும் ராகு கேது பெயர்ச்சி. இந்த சனி பெயர்ச்சி மார்ச் மாதம் ஆகுது, ராகு கேது மே மாதம் ஆகுது. இந்த இன்பிட்வீன் கேப் ஏப்ரல் மாதம் இருக்கு இல்லையா, ஏப்ரல் மாதம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு கிஃப்ட்னே சொல்லலாம். என்னென்னா, இதற்கு முன்னாடி குடும்பத்தில் என்னவெல்லாம் பிரச்சனைகள் இருந்தது, இனிமேல் என்னென்னவெல்லாம் வரப்போகுது நம்ம தீர்மானிச்சு வச்சிருப்போம் இல்லையா, இதெல்லாம் நடந்து இந்த மாதிரி நடக்கும் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்கும் இல்லையா, அதை ரெண்டையும் பேஸ் பண்ணி உங்களுக்கு தேவையான விஷயங்களை, உங்களுக்கு சாதகமான விஷயங்களை நீங்கள் செய்து கொள்வதற்குண்டான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இந்த ஏப்ரல் மாதம் நீங்கள் செய்துக்கிடணும். அந்த டைமை விட்டுட்டோம் அப்படின்னா எகைன் மறுபடியும் ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் ரெண்டாம் பாவத்துக்கு வந்துடுவார் கிரகம். மறுபடியும் குடும்பஸ்தானத்தில் ராகு. எகைன் சனி என்னென்னவெல்லாம் 2.5 வருஷமாக செஞ்சாரோ அதை அடுத்து வரக்கூடிய 1.5 வருஷம் ராகு செய்கிற கடமைப்பட்ட கிரகமாக மாறிடுது. இப்போ ராகு ரெண்டாம் பாவத்துக்குள்ளே வரும்போது தயவு செய்து வாக்குவாதங்களை தவிர்த்துருங்க, வாக்குவாதங்களை தவிர்த்துருங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னங்களா, குடும்பத்திற்கு ஆகாத தவறான பழக்க வழக்கங்களுடைய, தவறான எண்ணங்களுடைய, வேற்று மொழி பேசக்கூடிய வேறு இனத்தவர் ஒருவர் உங்கள் குடும்பத்துக்குள்ளே வர்றதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அவர்னால குடும்பத்துக்குள்ளே பல விதமான பிரச்சனைகள் உண்டாகுது. கொஞ்சம் நஞ்சம் நிறைய விஷயங்களை சந்திக்க வேண்டியது இருக்குது. அப்போது ஒருத்தரை நம்ம இன்ட்ரோ பண்ணுறோம், நம்ம குடும்பத்துக்குள்ளே ஒருத்தர் அனுமதிக்கிறோம் அப்படின்னா நான் சொன்ன விஷயத்த மைண்டில் வச்சுக்கோங்க. இது வேணுமா வேண்டாமா, தேவையா இல்லையா அப்படின்னு. என்னதான் அவர் தங்கமாக இருந்தாலும் சரி, தங்க ஊசியாக இருக்குதுங்கிறக்காக கண்ணில் குத்த முடியாது இல்லையா? தங்க ஊசி கண்ணில் குத்துனா ஒன்றாகாதுன்னு நம்ம நினைக்க முடியாதுல்ல. கண்ணில் குத்துனா அதுவும் கண்ணை டேமேஜ் ஆகத்தான் செய்யும், தங்க ஊசியாக இருந்தாலும். புரிஞ்சுக்கோங்க. அப்போது என்ன நல்லவராக இருந்தாலும் சரி, நான் சொன்ன கேட்டகிரிக்குள்ளே அவங்க வந்துட்டாங்கன்னா அவங்க குடும்பத்துக்குள்ளே தயவு செய்து அவங்களுக்கு இடத்த கொடுத்துடாதீங்க. அது குடும்பம் பிரிவினையை நோக்கி போகிறதுக்குண்டான வாய்ப்புகள் அது ஏற்படுத்திடும். ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து எக்கனாமிக்கலாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அதிகப்படுத்துகிற வேலையை அவர் செஞ்சிருவார்.
அது அவருக்கு தெரிஞ்சு செய்கிறாரு தெரியாமல் செய்கிறாரு அப்படிங்கிறது ரெண்டாவது. கண்டிப்பாக அந்த ஒரு நபர் அந்த விஷயத்தை செய்யறதுக்கு அதிக சான்சஸ் இருக்குது. ஆனால் அதெல்லாம் சமாளிக்க முடியுமான்னு கேட்டால் மே மாதம் அதே ராகு கேது பயிற்சி ஆகிற அதே சூழ்நிலையில் அதே மாதத்தில் குரு பயிற்சி ஆகுது இல்லையா? குருவினுடைய பார்வை ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு கிடைக்குது. அப்போது இத்தனையெல்லாம் இருந்தாலும் சப்போஸ் நம்மளை மீறி அது நடந்துட்டாலும் அதை சமாளிக்கிற அளவுக்கு ஒரு நல்ல கைடன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் தான் நம்ம இருப்போம். ஒரு நல்ல நபர் நம்மளுக்கு வெல்விஷராக இருக்கிறவங்க இது இது இப்படி பண்ணு, இது இது இப்படி பண்ணு, இதுதான் சரி, இதுதான் தப்புன்னு உங்களை கைட் பண்ணுறதுக்கு ஒரு சூழலை ஏற்படுத்துவாங்க. உங்களை அந்த மாதிரி வழி நடத்தவும் செய்வாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா அவங்க சொல்கிற பேச்செல்லாம் கேட்காம அவங்கள நம்ம எதிரியாக நினச்சிடுவோம். இவங்க தான் நம்மளுக்கு எதுவும் குழி பறிக்கிறாங்களோ அப்படின்னு அவங்கள எதிரியாக நினச்சிட்டு நம்ம கொஞ்சம் செல்ஃபிஷாக மாறும்போது அவங்க சொல்கிறத கேட்காம நடந்துக்கும் போது பிரச்சனைகளை அதிகம் சந்திக்கிறோம். அப்போது நம்மளுக்கு நல்லதை நினைக்கக்கூடிய நபர்கள் நம்மளுக்கு கைட் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை கேட்டு அதன்படி நடக்கிறது நல்லது. புது நபர்களை குடும்பத்துக்குள்ளே அனுமதிக்க வேண்டாம். தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் வரும். பேச்சுவார்த்தைகளை குறைச்சிக்கோங்க. நிறைய அட்வைஸ் பண்ணாதீங்க. ஸோ அதை நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கும். அடுத்ததாக கணவன் மனைவி உறவு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பாருங்க, மே மாதம் வரைக்கும் அந்த கேதுவனுடைய தாக்கம் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு இருந்தது. இப்போ கணவன் மனைவிக்குள்ள நிறைய கருத்து வேறுபாடுகள், கருத்து ஒற்றுமை இல்லாமல் போகிறது, கணவன் மேலேயோ அல்லது மனைவி மேலேயோ ஒரு பற்று இல்லாத ஒரு சூழ்நிலை, ஒரு பற்றற்று ஒரு சலிச்சு போச்சுப்பா, இவங்க கூட வாழ்ந்து வாழ்ந்து இவ கூட வாழ்ந்து வாழ்ந்து என்ன போய் எப்போ பார்த்தாலும் இப்படி அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு எண்ணமெல்லாம் தோணியிருக்கும். ஸோ அது மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை மே மாதத்துக்கு மேலே அந்த விஷயங்கள் மாறும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இதுக்கு முன்னாடி இருந்த பிரச்சனைகள் மே மாதத்துக்கு மேலே இருக்காது. ரெண்டு பேரும் ஹாப்பியாக சந்தோஷமாக லைஃப்பை ரன் பண்ணுறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத தேடக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். வாழ்க்கை துணை தான் நம்மளை வந்து சப்போர்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகுது. மற்ற எந்த உறவுகளும் நம்மளுக்கு கூட நிற்கல நம்ம கஷ்டப்படக்கூடிய காலகட்டத்தில் அப்படின்னு ஒரு எண்ணத்தை மனசுக்குள்ளே விதைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டம் உண்டு. மே மாதத்துக்கு மேலே கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறையும் அப்படிங்கிற எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கோங்க அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். அடுத்ததாக காதல். காதல் அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா மே மாதம் வரைக்கும் ராகுவினுடைய ஆதிக்கம் 5ஆம் பாவத்துக்கு இருக்குது. அதே போல் மார்ச் மாதத்திலிருந்து சனியினுடைய பார்வையும் 5ஆம் பாவத்துக்கு கிடைக்குது. அப்போது இந்த வருடம் ஃபுல்லாகவே ராகுவினுடைய தொடர்பு மே மாதம் வரைக்கும் இருக்குது. சனியினுடைய தொடர்பு ஆரம்பிக்கிறது மார்ச் மாதத்திலிருந்து ஆரம்பிக்குது. அப்போது இந்த மாதம் முழுக்கவே, இந்த வருடம் முழுக்கவே, வருடம் முழுக்கவே ஒரு பாவ கிரகத்தினுடைய ஆதிக்கம் உங்களுக்கு உண்டாகுது அப்படிங்கிற சொல்லுது. ஆனால் மே மாதத்துக்கு மேலே உங்களுடைய விருப்பங்களை வெளியில் சொல்லும்போது அதற்கு தக்க ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. ஏன்னா சனி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசி அதிபதிங்க, அவர் தான் 5ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்படிங்கும்போது அங்கே ஒரு நெகட்டிவ் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. மே மாதத்துக்கு அப்புறம் நல்லா புரிஞ்சுங்க, மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுடைய விருப்பங்களை தெரிவிக்கும் போது உங்களுடைய காதலன் அல்லது காதலி உங்களுடைய குடும்ப உறுப்பினராக மாறுவதற்கு வாய்ப்புகளை அதிகமாக சொல்லுது. அப்போ அப்படின்னா என்னென்னா உங்களுக்கு வந்து அந்த லவ் கம் அரேஞ்ச் அப்படின்ற மாதிரியெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர்த்துக்கு இந்த காலகட்டம் நம்மளுடைய காதலை வெளிப்படுத்துறதுக்கு உண்டான தைரியம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. வெளிப்படுத்தவும் ரெண்டு பேரும் ஓகே சொல்லுவாங்க. காதலன் காதலியை வாழ்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. மே மாதம் வரைக்கும் கொஞ்சம் அடக்கி வாசிச்சுக்கணும். ஆல்ரெடி லவ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கொஞ்சம் அடக்கி வாசிச்சுக்குவாங்க. பிரிவினைகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உண்டு அப்படிங்கிறது சொல்லுது. ஸோ இதுதான் இந்த வருடத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களாக இருக்குது. இதில் கொஞ்சம் நெகட்டிவ் இருக்குது இல்லையா, அதை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, அருகில் இருக்கக்கூடிய பைரவர் ஆலயங்களுக்கு சென்று பைரவருக்கு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க, போதுமானது. பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு இந்த வழிபாடை செய்யுங்க. இந்த வருடத்தில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகளும் நீங்கி நல்ல சுபிட்சமான சந்தோஷமான ஒரு வாழ்க்கை சூழலில் உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்குளமுடன். திருச்சிற்றம்பலம்.